இரவோடு இரவாக மாட்டுத்தாவணி என்று இந்த பெயரை என்ன பெயர் சூட்டினார்கள்? அங்கு தமிழ் வளர்த்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வள்ளல் பாண்டித்துரை தேவர் இருக்கும் பொழுது அங்கு நூறு கோடிக்கு கட்ட நூலகம் கட்டி யார் பெயர் வைத்தார்கள்? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் வைத்து வளர்த்த மாமதுரையில் இன்று பெரிய பெரிய கட்டடங்கள், நூலகங்கள் கட்டப்படுகிறது. அங்கெல்லாம் யார் பெயர் சூட்டப்படுகிறது? தமிழ் மன்னர்களின் பெயர் சூட்டப்படுகிறதா? இவர்கள் தான் வாழ்ந்தார்களா? இல்லை இவர்கள் தான் பிறந்தார்களா? சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்திற்காக போராடிய சிப்பாய் புரட்சிக்கு பின்னால் தான் சுதந்திர போராட்டம் என்று இன்று வரலாற்றை திரித்து எழுதியிருக்க காலகட்டத்தில் அதற்கு முன்னால் போராடிய நம் வீர தமிழர்களையும் மான மறவர்களையும் மறைக்கப்பட்டு சிப்பாய் புரட்சிதாக பெரிதாக பேசப்பட்டு தென் தமிழகத்தில் போராடிய மா மன்னவர்களின் வரலாறுகள் மறைக்கப்பட்டு போலிகளை புகழாக திணிக்கப்பட்டு இந்த தமிழக அரசும் ரிவேல் முத்துராமலிங்க சேதுபதி அவர்களுக்கு இந்த பெயரை சூட்டுவதற்கு தயங்குமே ஆனால் ஒரு தாய் தந்தைக்கு ஒரு தாய் தந்தைக்கு ஒரு மகன் செய்ய வேண்டிய கடமையை தவறவிட்டதுக்கு சமமாகும்.